அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ரொம்பவும் மலிவான எளிமையாக கிடைக்கக்கூடிய பேரிச்சம்பழம் தினமும் இரண்டே இரண்டு பேரிச்சம்பழம் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உயிருக்கு ஆபத்து தரக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றும். அப்படி இந்த பேரிச்சம்பழத்தில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது, இந்த பேரிச்சம்பழத்தை தினமும் சாப்பிடுவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய 10 வகையான நன்மைகள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பேரிச்சம்பழம் தினமும் இரண்டே இரண்டு சாப்பிடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான பயன்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
அதிகபட்சம் இல்லைங்க, குறைஞ்சது 2 பேரிச்சம்பழம் தினமும் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள். முதல் நன்மையாக பேரிச்சம்பழத்தில் இன்ஸ்டன்ட் எனர்ஜி தரக்கூடிய ஆற்றல் நிறைந்திருக்கு. இந்த பேரிச்சம்பழத்தில் குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்துக்கள் இருக்குது. இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு புத்துணர்ச்சியும் எனர்ஜியும் உடனே கிடைக்கும். உடற்பயிற்சி நீங்கள் அதிகமாக செய்யக்கூடிய நபராக இருக்கீங்க, இல்லை வீட்டில் கடினமான வேலையை செய்யக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா பேரிச்சம்பழத்தை நீங்கள் சாப்பிட்லாம். மேலும் ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா அந்த தருணங்களை நீங்கள் 2 பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றீங்க அப்படின்னா உடனே இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். மீண்டும் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக உங்கள் பசங்களோட நீங்கள் விளையாடலாம். அடுத்த வேலையை நீங்கள் வேகமாக செய்யலாம். இன்ஸ்டன்ட் எனர்ஜிக்காக நம்ம பல்வேறு விதமான குளிர்ச்சியான கவர்ச்சியான பானங்களை சாப்பிட்றோம். அதை காட்டிலும் 2 பேரிச்சம்பழம் சாப்பிடுவதன் மூலம் உடலுக்கு இன்ஸ்டன்டான எனர்ஜி உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். குறிப்பாக பெண்கள் தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிடணும். காரணம் என்னன்னா பேரிச்சம்பழத்தில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. பெண்களுக்கு அதிகமான இரும்பு சத்து தேவை. ரத்தத்தில் ரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகமாக தேவை. அதனால தான் பெண்கள் குறிப்பாக பேரிச்சம்பழம் தினமும் சாப்பிடணும். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் இரத்த சோகை போன்ற எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்கவும் தினமும் 2 பேரிச்சம்பழம் சாப்பிடணும். குறிப்பாக பெண்கள் அதிகமாக சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது நன்மை, நாம் எதை ஒன்றாலும் சாப்பிட்லாம், அது செரிமானம் ஆகணும். அப்போ தான் அடுத்த நாள் சாப்பாடு நம்மளால் சாப்பிட முடியும். நம்ம சாப்பிட்ட சாப்பாடு சரியாக செரிமானம் ஆகலை அப்படின்னா நெஞ்செரிசல், வயிறு உப்புசம் மற்றும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும். மலச்சிக்கல் அதிகமாக வருது அப்படின்னா வெரிகோஸ் வெயின் வருவதற்கும் வாய்ப்புண்டு. நம்ம சரியாக மலம் கழிக்கல அப்படின்னா அடுத்த சாப்பாடு நம்மளுக்கு ஏறாது. அடுத்து நமக்கு கிடைக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள், நியூட்ரிஷன் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் சாப்பிட்ட சாப்பாடை செரிப்பதற்கு நமக்கு நார் சத்து தேவைப்படுது. அந்த நார் சத்து இந்த பேரிச்சம்பழத்தில் அதிகமாக இருக்குது. தினமும் 2 பேரிச்சம்பழம் நம்ம சாப்பிடுவதன் மூலம் நமக்கு தேவையான நார் சத்து அதிகமாகவே கிடைக்கு. அதனால் எப்படியாப்பட்ட சாப்பாடு சாப்பிட்டாலும் அதை செரித்து நம்மளுக்கு மலமாக அது வெளியே தள்ளிடும். இதனால நமக்கு தேவையான நியூட்ரிஷன் தினமும் சரியாக கிடைக்கும். மலச்சிக்கலும் ஏற்படாமல் இந்த பேரிச்சம்பழம் நம்மளுக்கு தடுக்கும். இந்த பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம் சத்து நிறைவாக இருக்குது. இது என்ன செய்யும்? ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், பக்கவாதம் வராமலும் இருதய நோய் ஏற்படாமல் நம்மளை காக்கும். பெரும்பாலுமான அதிகமான வேலை பளு இருக்கக்கூடிய நபர்களும் கண்ட கண்ட எண்ணெயில் சாப்பிடக்கூடிய எண்ணெய் பலகாரங்கள், அசைவங்கள், இதுபோல் ஆரோக்கியமற்ற முறையில் நம்ம அதிகமான அசைவ பொருட்களும் எண்ணெய் பலகாரம் சாப்பிடுவதன் மூலம் இரத்த நாளங்களில் கொழுப்பு படிந்து இரத்த நாளங்களில் ரத்தம் சீராக செல்லாமல் இதய துடிப்புக்கு அபாயத்தை உண்டாக்குகிறது. இதனால் இதய பிரச்சனை ஏற்படுகிறது, மாரடைப்பு ஏற்படுகிறது, இளம் வயதில் இருதய நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு ஏற்படுகிறது, மேலும் பக்கவாதம் ஏற்படுகிறது. இதுபோல் இருதய பிரச்சனை, பக்கவாதம், இதுபோல் எந்த பிரச்சனை ஏற்படாத வண்ணம் இந்த 2 பேரிச்சம்பழம் தினமும் சாப்பிடுவதன் மூலம் நம்மளை காக்கிறது. ஹார்ட் அட்டாக்கே வராதுங்க, பக்கவாதமே வராதுங்க. நம்ம ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளுடன் இருக்கலாம் தினம் 2 பேரிச்சம்பழம் சாப்பிடுவதன் மூலம். ஐந்தாவது நன்மையாக வளரும் குழந்தைகள் அல்லது முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள். வளரும் குழந்தைகளுக்கு எலும்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும். முதியவர்களுக்கு எலும்பு தேய்மானம் ஏற்பட்டிருக்கும், அந்த எலும்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா 2 பேரிச்சம்பழம் தினமும் சாப்பிடணும், பெரியவங்களும் குழந்தைகளும். அப்போ தான் எலும்பு நல்லா உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் calcium சத்து அதிகமாக இருக்குது, phosphorus சத்து அதிகமாக இருக்குது, magnesium சத்து அதிகமாக இருக்குது. இதனால் எலும்பு வலுவாக்கி தேய்மானத்தை தடுக்கும். மூட்டு வலி, இடுப்பு வலி, மேலும் எந்தவித ஜாயிண்ட் பெயினுமே ஏற்படவே ஏற்படாது. குழந்தைங்க நல்லா வேகமாக வளருவாங்க, எலும்பு நல்லா உறுதியாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க, பலமாக இருப்பாங்க. வயதானவர்கள் வந்து படிக்கட்டு ஏறுவாங்க, படிக்கட்டு இறங்குவாங்க, ரொம்ப நேரம் நிற்க முடியும், ரொம்ப நேரம் உட்கார முடியும். இது போல் எலும்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஆற்றல் 2 பேரிச்சம்பழம் தினமும் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. அதனால் பெரியவங்க சிறியவர்கள் எலும்பு பலமாக இருப்பதற்கும் எலும்பு தேய்மானம் ஆகாமல் இருப்பதற்கும் தினமும் 2 பேரிச்சம்பழம் கட்டாயமாக சாப்பிடணும். ஆறாவது நன்மையாக மூளையின் செயல்பாடு வேகமாக இருப்பதற்கும் நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்கவும் மூளையில் ஏதாவது ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைப்பதற்கும் தினமும் 2 பேரிச்சம்பழம் சாப்பிடணும். பேரிச்சம்பழம் பிரெயின் பூஸ்டராக செயல்படும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. பேரிச்சம்பழம் சாப்பிடுவதன் மூலம் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், படிப்பில் கவனம் செலுத்த முடியும், நல்ல மூளை வளர்ச்சி இருக்கும். ஏழாவது நன்மையாக நம்ம சருமம் பார்க்க ரொம்ப பளபளப்பாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கும் நல்ல இளமையான தோற்றம் நீண்ட காலத்துக்கு தக்க வைத்துக் கொள்வதற்கும் பேரிச்சம்பழம் பேருதவியாக இருக்குது. எப்படி? இந்த பேரிச்சம்பழத்தில் வைட்டமின் சி இருக்குது, வைட்டமின் டி இருக்குது. இது சருமத்தை சுருக்கம் ஏற்படாமல் நீண்ட காலத்துக்கு இளமையாக வைத்திருக்க உறுதுணையாக இருக்கும். சருமத்தில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், பிம்பிள்ஸ், மரு சீக்கிரம் குணமாகி எந்தவித தழும்பும் ஏற்படாத வண்ணம் சருமத்தை ஒரே சீராக ஒரே கலராக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த பேரிச்சம்பழத்துக்கு உண்டு. தினமும் 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா இளமையாக இருப்பீங்க, பளபளப்பாக இருப்பீங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருப்பீங்க.
எட்டாவது நன்மையாக நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை சீராக வைத்திருக்கும். இதில் பொட்டாசியம் இருப்பதால் நரம்புகளை தூண்டி மூளைக்கும் உடலுக்கும் இடையிலான தொடர்பை சீராக வைத்திருக்கும். நம்மளுடைய மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். மூளை சொல்லக்கூடிய வேலைகள் நரம்புகள் மூலம் உடல் உறுப்புக்கு சென்று உடல் உறுப்புகள் சரியாக இயங்கக்கூடிய ஆற்றல் இந்த பேரிச்சம்பழம் நமக்கு அளிக்கும். இந்த பேரிச்சம்பழத்தில் vitamin a சத்து நிறைந்திருக்கு. இதனால் கண்ணுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தையும் கண்ணுக்கு வரக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளும் தடுக்கக்கூடிய ஆற்றல் இதற்கு இருக்குது. குறிப்பாக மாலைக்கண் நோய் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய வல்லமை இந்த பேரிச்சம்பழத்துக்கு இருக்குது. தொடர்ந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறவங்க கூடிய விரைவில் கண்ணாடி போடாமல் பார்க்க முடியும். மேலும் வயதானவர்களுக்கு வரக்கூடிய சாலஸ்திரோன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை கூட குணமாகும். நீண்ட நேரம் டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, மொபைல் பார்த்துட்டு இருக்கீங்க, லேப்டாப் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண் வந்து ட்ரை ஆகிடும். இது போல் ட்ரைனஸ் வராமல் இருக்கவும் கண்ணாடி போடாமல் தடுக்கவும் இந்த பேரிச்சம்பழம் பேருதவியாக இருக்கும். பத்தாவது நன்மையாக இந்த பேரிச்சம்பழம் இயற்கையாகவே இனிப்பு சுவை கொண்டது. பேரிச்சம்பழம் சிறப்பு கூட இருக்குங்க. நம்ம டீயில், பாலில் ஏதாவது சர்க்கரைக்கு மாற்றாக இந்த பேரிச்சம்பழம் சிறப்பை நீங்கள் பயன்படுத்தலாம், பேரிச்சம்பழத்தை பயன்படுத்தலாம். இது உடல் எடையை குறைக்கவும் இரத்தத்தின் சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உறுதுணையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் 10 வகையான நன்மைகள் பேரிச்சம்பழம் நமக்கு வழங்குது. அதனால தினமும் 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு பல்வேறு விதமான பயன்கள் கிடைக்குது. இந்த பேரிச்சம்பழம் அப்படி என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா இதில் கலோரிஸ் 277 இருக்குது, நார்ச்சத்து 7 கிராம் இருக்குது, புரதம் 2 கிராம் இருக்குது, பொட்டாசியம் போதிய அளவு இருக்குது, இதய துடிப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது, மெக்னீசியம் எலும்பை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது, இதுவும் தேவையான அளவு இருக்குது, இரும்பு சத்து இரத்த சோகையை நீக்க உறுதுணையாக இருக்குது, வைட்டமின்கள் vitamin C, vitamin A, vitamin D, vitamin B6, vitamin K போன்ற பல்வேறு விதமான வைட்டமின்கள் நிறைந்த ஒரு தொகுப்பாக இருக்குது. மேலும் திருமணமான தம்பதிகள் வெற்றிலையுடன் 2 பேரிச்சம்பழம் சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் செய்ய முடியும். விரைப்புத்தன்மை நீண்ட நேரம் இருக்கும். காரணம் என்னன்னா இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். மேலும் உடலில் இன்ஸ்டன்ட் எனர்ஜி இருக்குது. அதனால் சோர்வடையாமல் டயர்டாகாமல் நீண்ட நேரம் அவர்களால் உடலுறவு செய்ய முடியும். இந்த அளவுக்கு நன்மைகள் நிறைந்திருக்கிறதால தேவையில்லாத தின்பண்டங்கள் அதிகமாக சாப்பிடுவதை நிறுத்திட்டு கவர்ச்சியான உணவுகளை நம்ம சாப்பிட்றதை தடுத்துட்டு தினமும் 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.